4 ஆண்டுகளாக வாக்குறுதி, இன்னும் பட்டா இல்லை. அலங்கியம் மக்கள் மன உளைச்சல். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே உள்ள அலங்கியம் பகுதியில் கடந்த 4 ஆண்டுகளில் 40க்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்படும் என வருவாய்த்துறை அறிவித்தது. ஆனால் அந்த பிராமிஸ் இன்னும் நிறைவேறவில்லை என்பதால் பொதுமக்கள் கடும் வேதனை மற்றும் மன உளைச்சலை எதிர்கொண்டு வருகின்றனர். இஸ்லாமிய மற்றும் இந்து மக்கள் குடிசை இடங்களில் வசித்து வந்தாலும் அதிகாரிகள் அந்த இடங்களில் வீட்டுமனை பட்டா வழங்குவதில் தாமதம் காட்டியதால் மக்கள் பெரும் குழப்பத்திற்கு உள்ளாகியுள்ளனர். கடந்த சில நாட்களுக்கு முன்பு அதிகாரிகள் அந்த பகுதிகளை தனியார் சொத்தாகும் கூறி குடிசைகளை காலியாக செய்தனர் என்பது மக்கள் பெரும் அதிர்ச்சியடைந்துள்ளனர். இதன் பின்னணியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் கோட்டாட்சியர் பிலிக்ஸ் ராஜா மற்றும் வருவாய் அதிகாரியிடம் விசாரணை நடத்த உத்தரவிட்டு வருவாய் கோட்டாட்சியர் மற்றும் வட்டாட்சியர் அலங்கியம் பகுதியில் நில ஆய்வை மேற்கொள்ள வருவதாக தகவல் தெரிவிக்கப்படுகிறது. இதற்கு எதிராக 60க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் தாராபுரம் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் கோட்டாட்சியர் பிலிக்ஸ் ராஜாவிடம் இலவச வீட்டுமனை பட்டா எப்போது வழங்கப்படும் என வினவினார். கோட்டாட்சியர் பிலிக்ஸ் ராஜா, நான் தனியாக ஒன்றுமில்லை, செய்ய முடியாது. ஆட்சித்தலைவரின் உத்தரவின் பேரில் கிராம நிர்வாக அதிகாரிகள் ஆய்வு செய்யப்பட வேண்டும். அதற்கு பிறகு மட்டுமே வீட்டுமனை பட்டா வழங்க முடியும் என விளக்கினார். மக்கள் 4 ஆண்டாக நடத்தப்பட்ட மனு போராட்டத்திற்கு பதிலளிக்காதது ஏன்? தேர்தல் நெருங்குவது, அதிகாரிகள் மாறிவிடுவார்கள் என குறிப்பிட்ட தனிப்பட்ட செயல்களை எதிர்த்து வலியுறுகின்றனர். இவ்வாறாக அவர்கள் பல்வேறு விஷயங்களை பகிர்ந்து தங்களுடைய மனவேதனையை பதிவு செய்தனர். மக்கள் தொடர்ந்து மனு, சாலை மறியல், அதிகாரிகளை சந்தித்து கோரிக்கை தெரிவித்தனர் மற்றும் அதிகாரிகள் பயனுள்ள முடிவை விரைவில் எடுக்கும் என்பதில் எதிர்பார்ப்பு ஏற்படுத்தியுள்ளனர்.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அலங்கியத்திலிருந்து நாங்கள் 50க்கும் மேற்பட்ட இஸ்லாமிய மக்கள் வந்திருக்கோம். நாங்களும் 3 வருஷமா கலெக்டர் ஆஃபீஸ்லேயும் மனு கொடுத்து எங்களுக்கு கலெக்டர் கொடுக்கவும் சொல்லிட்டாரு. ஆனால் வந்து எந்த முயற்சியும் மணிகாரு தாசில்தாரு மாறி எங்களுக்கு எந்த முடிவும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. மறுபடியும் நாங்கள் போனோம் அவர்கிட்ட. போனதுக்கு எங்களுக்கு கொடுக்கத்தான் சொன்னார். இங்கே போன தடவை ஆர்டி ஆஃபீஸ்க்கு வந்தோம் போன வாரம். அவரை பார்த்துட்டு உங்களுக்கு நாங்கள் முடிவை சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னார். இப்போவும் வந்து கேட்டதுக்கு அந்த ப்ராசஸ் போயிட்டு இருக்குது, தேர்தல் வந்தாலும் அதுக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, உங்களுக்கு இடம் கண்டிப்பாக வழங்கப்படும்னு சொல்லியிருக்காரு. நாங்கள் எல்லாம் மாசமான 3000 4000 வாடகை கொடுத்து நாங்கள் குடியிருந்துகிட்டு இருக்கோம். எங்களுக்கு ரொம்ப மன உளைச்சல் ஆயித்தான் நாங்கள் இங்கே வந்தது. ஆனால் இவர் வந்து கேட்குறப்பெல்லாம் இதே பதில் தான் சொல்றாரு எங்களுக்கு. நாங்கள் இனி என்ன பண்றதுன்னு தெரியல. இனி மனு கொடுக்கறத இவங்க பாக்குறாங்களா இல்லையான்னு எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இது உறுதியா கிடைக்குமா எங்களுக்கு, கிடைக்காதா? எங்களை ஏன் இப்படி அலக்கடிக்கிறீங்க? எங்களுக்கு இதுக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாகணும். இவ்வளோ நாள் எங்களை அலக்கடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு சரியான ஒரு ரெஸ்பான்ஸ் பதில் 2 பதில் தான் சொல்றாங்க, எந்திரிச்சு போயிடுறாங்க. இது எங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதா? இந்த வாரம் வாங்கங்கிறாங்க, அடுத்த வாரம் வாங்கங்கிறாங்க. நாங்கள் எவ்வளோ வேலை ஒரு நாளைக்கு நாங்கள் இன்னைக்கு போனா தான் 200 300 அதே விட்டு போட்டு நாங்கள் இங்கே வந்து இருக்கோம். ஏன் இஸ்லாமிய மக்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிறீங்க? எல்லா பக்கமும் கொடுக்குறீங்க, ஏன் இஸ்லாமியர் மக்கள்னா கொடுக்க மாட்டேங்கிறீங்க? ஏன் என்ன ஏன் அலக்கடிக்கிறீங்க எங்களை எல்லாம்? எங்க ஓட்டு மட்டும் உங்களுக்கு எல்லாம் வேணும், இஸ்லாமிய மக்களுக்கு இடம் எதுவும் கொடுக்க மாட்டேங்கிறா, அலங்கிய மக்களுக்கு மட்டும் ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க?
அலங்கிய மக்கள்.
என்ன காரணம்?
எவ்வளவு நாள் நாங்களும் அலையிறது. கலெக்டர் ஆபீஸ்லயே கொடுத்தாச்சு, அவரே கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாரு. 3 வருஷமா அலையிறோம். எங்களுக்கு எந்த முடிவு எடுக்கிற மாதிரி யாருமே தெரியலைங்க. இன்னும் இதை நாளை கடத்திக்கிட்டே தான் இருக்கிறாங்க. நாங்க இனி என்னதான் செய்யறது? இனி எவ்வளவு நாள் தான் இதுக்காக நாங்களே எல்லா பக்கம் கொடுக்குறீங்க, எங்களுக்கு மட்டும் வர்றப்பெல்லாம் இவர் இன்னைக்கு அதே பதில் தான் சொல்லி இதுக்கான ப்ராசஸ் போயிட்டு இருக்குது, பட்டா ரெடி பண்றோம் அப்படி இப்படின்னு தான் சொல்றாரு ஒழியா, ஆனா நாங்க ஒவ்வொரு தடவையும் வந்து கேட்கறப்பெல்லாம் நாங்க வீட்டுக்கு போகையில மன உளைச்சலா தான் போறோம். என்னைக்குமே இன்னைக்கு நாள் நல்ல முடிவு சொல்லுவாருன்னு சொல்லிதான் நாங்க இங்க வந்தது. ஆனா இன்னைக்கு அவர் அதே பதில் தான் சொல்லி காட்டுறாரு. தேர்தல் உங்களுக்கு உங்க ப்ராசஸ் போயிட்டு இருக்குது, ஆனா தேர்தலுக்கு இதுக்கு எந்த சம்பந்தமும் இல்ல, அந்த கண்டிப்பா நடக்கும்னு சொல்லியிருக்காரு. எப்ப நடக்கும்னு கேட்டா அதுக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறாரு. ஆனா நடக்கும், எப்ப நடக்கும் அத சொல்லுங்கன்னா சொல்லவும் மாட்டேங்கிறாரு. அலட்சிய போக்கா இருக்கு. இது என்ன செய்யறதுங்க சார்? இவ்வளவு இப்பவும் நாங்க மன வருத்தத்தோட தான் நாங்க எல்லாரும் போறோம். இதுக்கு ஒரு சீக்கிரம் ஒரு நல்ல முடிவை நாங்க எதிர்பார்க்கிறோம்.
உங்க பேருமா?
அலங்கியம் பாத்திமா பேகம்.